கொரோனா நோயாளிகளால் நிரம்பிய திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. குமரன் கல்லூரியில் அமைக்கப்பட்டு வரும் நூத்தி ஐம்பத்தி இரண்டு ஆக்சிஜன் படுக்கை கொண்ட மையத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வர வலுக்கும் கோரிக்கை. கொரோனா பரவல் இரண்டாவது அலை மிக தீவிரமாக பரவி வருவதால் நாள்தோறும் கொரோனா பாதித்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருநூறு ஆக்சிஜன் படுக்கை வசதியும் நூற்றி இருபத்தி ஐந்து சாதாரண படுக்கைகளும் மட்டுமே உள்ளது. கடந்த இரண்டு வாரங்களாக படுக்கைகள் அனைத்தும் நிரம்பி உள்ளதால் புதியதாக நோயாளிகளை அனுமதிப்பதில் தாமதம் ஏற்பட்டு வருகிறது. கடந்த வாரம் ஆம்புலன்சில் ஆக்சிஜன் செலுத்தப்பட்ட நிலையில் காத்திருந்த மூன்று பேர் தாமதம் காரணமாக உயிரிழந்தனர். இதனால் தன்னார்வலர்கள் பலர் இணைந்து ஐந்து பேருக்கு தற்காலிக ஆக்சிஜன் செலுத்தும் வகையில் ஆக்சிஜன் பேருந்தை வடிவமைத்து கொடுத்தனர். மேலும் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்ததால் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள மற்றொரு பகுதியில் இருபது ஆக்சிஜன் படுக்கைகளை கொண்ட ஷெட்டும் அமைத்துக் கொடுத்தனர். எனினும் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் அனைத்து படுக்கைகளும் நிரம்பி நோயாளிகள் காத்திருக்கும் அவல நிலையே தொடர்கிறது. குமரன் கல்லூரியில் அமைக்கப்பட்டு வரும் நூத்தி ஐம்பத்தி இரண்டு ஆக்சிஜன் படுக்கை மையத்தை உடனடியாக பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளது.